பார்த்தீங்களா, இவன் தாங்க, இவன் தான் இருந்த கோழி குஞ்சு எல்லாத்தையும் முடிச்சு விட்டான். இது எப்படியாச்சும் கேப்சர் பண்ணணும். அப்படியே இப்படி வந்தோம்னா நம்ம வாத்துங்கெல்லாம் எல்லாம் களை பிடுங்கிட்டு இருக்காங்க. அட்டிங்க இவனை எப்படியாச்சும் பிடிக்கணும். பிடிச்சி தூக்கி கட்டி போட்டுருவான். இலா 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 ஜம்முன்னு இங்கிட்டு மாற்றி விட்டாச்சு. இலாவை இங்கிட்டு மாற்றி விட்டாச்சு. இங்கே சோட்டு லியோ வந்து உள்ளார இருப்பார். ப்ரௌனி இதுக்குள்ளார கிடக்குறான். அவன் மிதிச்சு மிதிச்சே அந்த இதை வேஸ்ட் பண்ணிட்டான். ஸோ நம்ம கோழிங்கெல்லாம் இங்கே இருக்குங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு, கிண்ணி கோழியோட சேர்த்து அஞ்சு. அவங்க மூணு பேரும் அங்கிட்டு மேய்ஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ தான் அழகாக மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு நேற்று. இதே இங்கனே தான் அந்த அந்த குஞ்சு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. கவார்ந்து கவ்விட்டு போயிடுச்சு. டென்ஷன் ஆயிடுச்சு. சரி சொல்லியிருக்கேன், இனிமேட்டு வாங்கினா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய கோழியாகவே வாங்கிக்கலாம். அதை பார்த்தீங்களா, அவங்களாம் வராங்க அழகா நீட்டாக. இவங்க இந்த இந்த ஏரியாவிலேயே மேய்ஞ்சிக்கிறது, வெளியே எங்கேயும் போகிறதில்ல, இங்கேயே தான் மேய்ஞ்சிக்கிறானுங்க. அழகாக வந்துடுறாங்க. இதை பார்த்தீங்களா, அந்த நாய் மாதிரி இங்கிட்டு வருது பாரு. ஐயோ அந்த நாய் ரொம்ப ராவடி பண்ணுது. எப்படியாச்சும் பிடிச்சானும். விட்டு வச்சோம் நம்மளே விட்டுரும். இங்கிட்டு காலையில் போட்ட அரிசி எப்போ வந்து பிறக்கிறாங்க பார்த்தீங்களா துறைங்க. ஆ எல்லாம் இப்போ தான் வந்து பிறக்கிட்டு இருக்காங்க. வாத்துங்க மட்டும் அங்கிட்டு இருக்கு. இன்னும் வந்து இது இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வைக்கணும். ப்ரௌனி இன்னைக்கு காலையிலேயே மழை பெஞ்சிருக்கு இங்கிட்டு. அங்கிட்டு எங்கள் கடை பக்கம்லாம் மழை பெய்யல, இங்கிட்டு மட்டும் மழை பெஞ்சிருக்கு நல்லா.
இவனில் ஒருத்தனை ஃப்ரை போட்டலான்னு பார்க்குறேன், வீட்டில் விட மாட்டேங்கிறாங்க. ஸோ அப்படியே நம்ம ஆளுகளுக்கெல்லாம் சாப்பாடை வச்சுட்டு டேய் போ திரும்பி பார்த்தா இங்கே எங்கே ஏறி உக்காந்துருக்கானுங்க பாருங்க. எல்லாம் மேலே ஏறி இதுக்கு மேலே உக்காந்துருக்காங்க எல்லாமே ஜம்முன்ட்டு. ஆ பாருங்க, த டெரர் பாய் இங்கே அவ்வளோ வரான் பார்த்தீங்களா? இவனை எப்படியாச்சும் கத்தம் பண்ணும். இருக்கிற கடைசி குஞ்சுங்க இதுதான். இது மட்டும்தான். அது தாய்க்கோழியோடு இருக்கனால பத்திரமா இருக்குது. மீதி எல்லாம் போச்சு. ஸோ இனி இதுங்கள்ட்டேருந்து தான் ப்ரீட் பண்ணணுன்ட்டு இருக்கேன். இதே மாதிரி இன்னொரு நாலஞ்சு கோழி வாங்கி விடலான்ட்டு இருக்கு. நல்லாயிருக்கு இந்த ப்ரீடு. சேஃப்டி அவங்க எல்லாம் மேலே ஏறி உக்காந்துறானுங்க பாருங்க, அதுதான் ஹைலைட்டு. இந்த குஞ்சு ஓரளவுக்கு பெருசாகிடுச்சு. இந்த நாயை பிடிக்கிறேன் எப்படியாச்சும் பிடிச்சி இந்த இந்த அதுக்குள்ளே அங்கே வந்துட்டான் பார்த்தீங்களா? பிடிச்சி எல்லாத்தையும் கத்தம் பண்ணி விடணும். கொண்டு போய் எங்கேயாச்சும் காட்டுக்குள்ளே விட்டுற வேண்டியதுதான். ஏய் டேய் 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 ப்ரௌனி. ஆச்சரியமா இவனுங்க இந்நேரத்தில் எங்கிட்ட சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க. ஆ போ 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 அப்படி கையோட சாத்தி விட்டுற வேண்டியதுதான். மணி மூன்றையாச்சு. சாத்தி விட்டோம்னா தான் நம்ம கடைக்கு போகிறதுக்கு நேரத்தில். இவங்க மூணு பேர்த்தீங்க. ஆனால் உள்ளார இருக்கா? எங்கே இருக்கானுங்க? இங்கே உள்ள இருக்கீங்க. ஆனால் இந்த அவர் மேலே இருக்காங்க பாருங்களேன். எங்கே உட்காந்துருக்கானுங்க? ஆமாம், இங்கே எங்கே உட்காந்துருக்காங்க? டேய், இதுங்க ஏன் இப்படி பண்ணுது, என்ன இதுக்காண்டி இப்படி பண்ணுதுன்ட்டு தெரியலப்பா. தூக்கி போட்டு எல்லாத்தையும் கசா போட்டுறேன் பார்த்துக்க. இன்னொருத்தர ஒத்துனீங்கன்னா ஓடு போ உள்ள போ. இவனுங்களை எப்படி கீழே கொண்டுறதுன்னு தெரியலையே. ஓடு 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 ஆ எங்கே ஏறி உக்காந்துருக்கானுங்க? ஜம்ஜாடா. ஓ, அங்கே இருக்கிற அரிசி காலையில் அரிசி போடுறோம்ல, அரிசி போடுறப்ப அங்கே கொஞ்சம் உளுந்துரும். அதை பிறக்கிட்டு இருக்காங்க பாருங்க அங்கே ஏறி உக்காந்து.
மற்றவங்களாம் காணா, யாரையும் எங்கே போனாங்கன்னு தெரியல. அப்படியேங்கப்பா காலையிலேருந்து அப்படியே மோடமாக இருந்துட்டு தூராக இது தூ கொஞ்சம் தூரம், அப்புறம் மறுபடியும் வெயில் அடிக்குது. இப்போ தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது. போ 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 உள்ளே போ. என்ன ஒரு வருத்தம்னா அந்த ஒரு குஞ்சும் போச்சு, அதுதான் வருத்தமாக இருக்குது. அழகாக இருந்துச்சு, தானாக சிங்கிளாக மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த கதிர்வேல் ஃபார்ம்ஸில் வாங்கி நம்மளுக்கு இது வரைக்கும் ஒரு குஞ்சு கூட நிற்கலையே. ஆ ஒரே வருத்தமாக இருக்குது. இங்கே இங்கே இவன் பண்ணுறாள் பிறப்பு அவங்கெல்லாம் பிடிச்சி பிடிச்சி போய் துரத்திட்டு வந்துடலாம். இறங்கு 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 இறங்கு, வா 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 வா. அப்படியே டாப் டாப் ஃப்ளோர்லேயே தான் இருக்கேங்கிறாங்க, கீழே இறங்க மாட்டேங்கிறானுங்க அவ்வளோ சீக்கிரம். இது நல்லா வர மாட்டேன் தெரியுது இந்த ஒயிட்டு. ம் நல்லா காலை எல்லாம் நல்லா இருக்கு அருமையாக. நிற்க மாட்டேங்குது. நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு பார்த்தா நிற்க மாட்டேங்குது பாருங்களேன். தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் அவ்வளோதான். நீ அந்த குஞ்சு இருந்த வரைக்கும் நம்ம கரெக்டாக அந்த டைமுக்கு அடைச்சிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா அதுங்க வெளியே வந்துடுதுன்ட்டு. இப்போ தான் பொடிசு யாரும் இல்லை, எல்லாம் பெருவெட்டு தான். பொறுமையாக தானாக போய் அடைட்டுன்ட்டு விட்டேன். சாயங்காலம் வரைக்கும் மேய்ஞ்சிட்டு பொறுமையாக போகட்டும், என்ன அவசரம். இங்கேருந்து புதற்குள்ளார தான் ஒரு உள்ளார சவுண்டு இங்கேருந்து தான் வருது. வாத்தெலாம் அங்கே கீழே இருக்குது. தானாக போய் அடைய விட்டு அவங்க சாத்திக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெருசு வாங்கினது நம்மளுக்கு இந்த பிரச்சனை கிடையாது. அதுங்க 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 வேலையை தானாக பார்த்துக்கும். பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் இங்கே வந்து நிற்கிறானுங்க. ஸோ இவங்கெல்லாம் இறக்கி விட்டு அடுத்து தானாக போய் அடைஞ்சிக்குவாங்க, அதனால் பிரச்சனை இல்லை. அப்போ யார் ஒன்று இறங்குச்சுன்னா அடுத்தடுத்து தானாக இறங்கிரும். இறங்கி தானாக போய் உள்ளார உட்காந்துக்கும். அப்புறம் சாயங்காலமாக எல்லாம் உள்ளார வர விட்டு செக் பண்ணிவிட்டு கூண்டு த தா போட்டால் போதும். அதனால் இனிமேல்ட்டு வந்து கோழிகள் அடைக்கப்படும் நேரம் மாலை. இனிமேல்ட்டு மதிய நேரத்தில் அடைக்க தேவையில்லை. அவங்க அவங்க அப்படி தானாக போய் அடைய விட்டு பொறுமையாக நம்ம வந்து அடைச்சிக்கலாம், பிரச்சனை இல்லை.